சதுர்த்திசை ஸ்ரீ குளிர்ச்சிலிங்கேஸ்வரர் கோயில் ராணிப்பேட்டை மாவட்டம் புங்கனூரில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் சரியான பெயர் ஐலம் என்று அழைக்கப்படுகிறது. புங்கனூர் மற்றும் கத்தியவாடி இங்கிருந்து சம தொலைவில் உள்ளன. இந்த கோயில் அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. பக்தர்கள் திறந்தவெளி கோயிலை ஒரே சேரும் சகதியுமான சாலை வழியாக அடையலாம். கோயிலை அடையும் போது ஒரு பெரிய கருப்பு தெற்கு நோக்கிய கணபதி சிலை உள்ளது. அவரை முதலில் வணங்க வேண்டும். இந்த கோயிலின் மூலவர் ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர். அவர் சிவபெருமானின் அவதாரம். ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கிழக்கு நோக்கி காணப்படுகிறார். குளிர்ச்சி லிங்கேஸ்வரரின் மூலவர் சிமெண்ட் செய்யப்பட்ட மேடையின் மேல் வைக்கப்பட்டு சுமார் ஒன்பது புள்ளி மூன்று நான்காவது அடி உயரம் கொண்டதாக நம்பப்படுகிறது. குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் குலம் காக்கும் குல தெய்வலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. அனைத்து பக்கங்களிலிருந்தும் மூலவரை நோக்கி நான்கு நந்தி வாகனம் உள்ளது. மூலவரின் மேல் கூரை வேய்ந்துள்ளனர். இது தவிர ஒன்பது நவக்கிரக லிங்கங்கள், பன்னிரண்டு ராசி லிங்கங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கங்கள், எட்டு திசை லிங்கங்கள் மற்றும் பதினெட்டு சித்தர் லிங்கங்கள் உள்ளன. காசி அல்லது வாரணாசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணியையும் அவர்கள் நிறுவியுள்ளனர். முருகனின் தனி சிலை இங்கு வரும் பல பக்தர்களை ஈர்க்கிறது. இந்த மலையின் உச்சியில் ஒரு கல்யாண மண்டபம் உள்ளது மற்றும் திருமணங்கள் இங்கு செய்யப்படுகின்றன. ஒரு கோயில் சமையலறை மற்றும் அன்னதான கூடம் உள்ளது. அங்கு பக்தர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. அகண்ட விளக்குகள் ஏற்றுவது இந்த கோயிலின் சிறப்பம்சம். மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், பக்தர்கள் தாங்களாகவே லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னாபிஷேகம், ஆருத்ர தரிசனம், மாசி மகம், பிரதோஷம், நவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற சில பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோயில் நேரம் காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. காட்பாடியிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு முப்பத்து நான்கு கிலோமீட்டர். திருவண்ணாமலையிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு நூற்று ஒன்று கிலோமீட்டர் தூரம். ஆரணியிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம். வேலூரிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கான தூரம் முப்பத்தி ஒன்று கிலோமீட்டர். விரிஞ்சிபுரத்திலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம். ரத்னகிரியிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் தூரம். சத்துவாச்சாரியிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம். காஞ்சிபுரத்திலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு அறுபது கிலோமீட்டர் தூரம். திருத்தணியிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம். சென்னையிலிருந்து சதுர்த்திசை குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு நூற்று இருபத்தி எட்டு கிலோமீட்டர்.